Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து ஹாப்பி தீபாவளி டு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம தீபாவளிக்கு என்னென்ன பண்ண போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது மணி பார்த்திங்கன்னா வந்து 4:30 ஆகுது. நான் கிளம்புறே எந்திரிச்சு குளிச்சிட்டேன். தீபாவளி அன்றைக்கி கங்காஸ்தானம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பண்ணிவிட்டு அடுத்து வந்து சுப்ரபாதம் போட்டுட்டேன் ஃபோனில். இப்போ பார்த்திங்கன்னா வந்து காலம்பரை எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு நான் சொன்ன மாதிரி குளிச்சுட்டு வந்து உளுந்து ஊற வச்சிட்டேன். பார்த்திங்கன்னா வந்து வடைக்கு அடுத்து சுழியத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து பருப்பு வந்து இப்போ வேக வைக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு முன்னாடி அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சிடணும். நான் எந்த விசேஷமாக இருந்தாலும் அடுப்பு தொடச்சிட்டு தான் சமைக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு அடுப்பை தொடச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து கடலைப்பருப்பை வந்து வேக வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடலைப்பருப்பை வேக வச்சிடலாம் ஃபஸ்ட்டு சுழியத்துக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து கடலைப்பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம சாமி ரூம்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கடலைப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. வேகிறது எப்படின்னு பார்க்கணுன்னா வந்து சும்மா ஒரு பருப்பு எடுத்து சும்மா நசுக்கி பார்க்கலாம். இது பாருங்கள், நல்லா நசுங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி டயத்தில் வந்து இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா பருப்பை ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பருப்பை வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு அகலமான தட்டில் நல்லா பரப்பி விட்டுட்டு நல்லா ஃபேனில் ஆற வச்சுருங்க. நல்லா ட்ரையாக ஆறி இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கடலைப்பருப்பு ஆறத்துக்குள்ளே உளுந்து நான் ஊற வச்சிருந்தேன்னு சொன்னேன்ல, அதை அரைச்சிட்டு எடுத்து வந்துடலாம் வடைக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து வடைக்கு அரைச்சாச்சு. அதில் வந்து ஒரு ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து நான் மிளகு கொஞ்சோண்டு இடித்து சேர்த்துருக்கேன். பசங்க சாப்பிட்டவங்க பச்சை மிளகாய் சேர்க்க முடியாதுங்கிறதுனால மிளகு மட்டும் இடித்து சேர்த்துக்கிறேன். மிளகே பார்த்திங்கன்னா முழுசாக சேர்க்க முடியாது, குழந்தைங்களுக்கு சாப்பிட முடியாது, காரம் இருக்குங்கிறனால இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயும் சேர்க்கல, மிளகு இடித்து மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போது இதிலே பொடுசாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது இதிலே பொடுசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சாமிக்கு வந்து வெங்காயம் வச்சு இது செய்ய மாட்டோம். அதனால் வந்து சாமிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வடை போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்து வடை போட்டுடுவேன். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போது உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிடலாம் எல்லாத்தையும்.
இல்லையா சொந்தத்தை நறுக்கணும்.
இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் சேர்த்துடலாம் பாத்திரத்தில். ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து வடை தான் சுடணும் எண்ணெயில். வடை சுழியம் ரெண்டுமே சுடலாம். எதுக்காக வடை சுடணும்னு சொன்னேன்னா பார்த்தீங்கன்னா வந்து சுழியம் ஃபஸ்ட்டு சுட்டால் வந்து எண்ணெய் இனிப்பாயிடும். அதனால வந்து வடை சுட்டதுக்கப்புறம் சுழியம் சுட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு வடையாக போட்டு எடுத்துடலாம்.
இப்போது வடை பார்த்திங்கன்னா போட்டதுக்கப்புறம் நல்லா எலும்பு வந்துருச்சு பாருங்கள். எலும்பு வந்ததுக்கப்புறம் இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வடை நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போது சாமிக்கு பார்த்திங்கன்னா வந்து 4 வடை போட்டாச்சு வெங்காயம் சேர்க்காம. இப்போ வந்து அடுத்து வெங்காயம் சேர்த்து மித்த வடையெல்லாம் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வடை போட்டு எடுத்தாச்சு. அடுத்த சுழியத்துக்கு பண்ணிடலாம். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு, நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். மிக்சி ஜாரில் இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து மிக்சி ஜார் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது, நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணி இருக்கக்கூடாது இந்த பருப்பில். இப்போது அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பருப்பை நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதில் வந்து 1 2 முழுசாக இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பருப்பை சேர்த்துக்கலாம் அரைச்சிட்டு வந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். துருவின வெல்லத்தை வெல்லம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா வந்து தண்ணி ஆகிடும் ரொம்ப, அதனால் வந்து நம்ம உருண்டை பிடிக்க வரத்துக்கு அளவுக்கு மட்டும் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ
நான் போய் நீல தூச்சலாம்.
பார்த்திங்கன்னா வந்து இதில் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு வெல்லம் சேர்த்து இது பருப்பு அரைச்சி சேர்த்தோம்ல, இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். வெல்லம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க, இல்லாட்டி ரொம்ப தண்ணி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த சைஸ் வெல்லம் வந்து ஒன்று முழுசாக நான் அப்படியே சேர்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா வந்து இந்த வெல்லம் வந்து துருவுற வெல்லம், இது வந்து கொஞ்சோண்டு சேர்த்தாலும் நல்லா இனிப்பாக இருக்குங்கிறதுனால நான் ஒரு வெல்லம் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சாச்சு. பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வருதான்னு பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக உருண்டை பிடிக்க வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும் சுழியம் போடுறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அடுத்து வந்து சுழியம் போடுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போது மைதா மாவு பார்த்திங்கன்னா நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து அதில் இப்போது உருண்டையை வந்து மைதா மாவில் முக்கி எடுத்து போட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சைடு வெந்திருக்கும், லைட்டாக இன்னொரு சைடு திருப்பி விடுங்க. இப்போ பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வடை சொல்லியும் வந்து சாமிக்கு வச்சு சூப்பரையும் நைவேத்தியத்துக்கு வச்சாச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பண்ணியிருந்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள். Thank you.